அனைவருக்கும் வணக்கம். சுவாமி விவேகானந்தா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டறிக்கை. வகுப்பறையில் ஒரு நாட்டின் விதி மட்டுமல்ல, உலகத்தின் விதியும் கூட அங்குதான் நிர்ணயிக்கப்படுகிறது. வருங்கால வளம் என்பது நாம் வகுப்பறையில் கற்றுத்தரக்கூடிய கல்வியை சார்ந்தே அமை அமைகிறது. அத்தகைய வளம் தரும் கல்வியை குழந்தைகளுக்கு அளித்திடும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதுதான் சுவாமி விவேகானந்தா மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி. எங்கள் பள்ளி இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு திரு Maheswaran அவர்களால் தொடங்கப்பட்டு இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. எமது பள்ளி தொடங்கப்பட்ட நிலையில் முப்பத்தி ஒன்பது மாணவர்கள் மட்டுமே பயின்றனர். தற்பொழுது முன்னூத்தி ஐம்பது மாணவ மாணவிகள் பயின்று வருகிறனர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர், பனிரெண்டு உதவி ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அலுவலக பணிகளை கவனிக்க ஒரு அலுவலக பணியாளரும், மாணவ மாணவிகளின் விளையாட்டு திறமைகளை வளர்க்க ஒரு உடற்கல்வி ஆசிரியரும், குழந்தைகளை கவனித்துக் கொள்ள இரண்டு ஆயாக்களும், ஐந்து வாகன ஓட்டுநர்களும், நான்கு நடத்துனர்களும், ஒரு யோகா பயிற்சியாளரும், ஒரு சிலம்ப பயிற்சி ஆசான் என ஒரு மிகப்பெரிய பட்டாளமே மாணவ மாணவர்களின் நலன் கருதி பணியாற்றி வருகிறார்கள். அனைத்து வகுப்பு குழந்தைகளுக்கும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மும்மொழி பாடத்திட்டமும் கணினி பயிற்சியும் சிறப்பாக அளிக்கப்பட்டு வருகிறது. ஹிந்தி அரசு தேர்விற்கு விருப்பமுள்ள மாணவ மாணவிகளுக்கும் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. எங்கள் பள்ளி குழந்தைகள் ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் லாங்குவேஜ் லேப் மூலமாக பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மாணவர்கள் ஒவ்வொருவரிடமும் உள்ள திறமைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் எனும் நோக்கில் இணை பயிற்சிகளாக யோகா, சிலம்பம், உடற்பயிற்சி, ஓவியம் மற்றும் நடன பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருதி பள்ளியை சுற்றிலும் மற்றும் வகுப்பறையிலும் பதிமூணு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. எங்கள் பள்ளி வாகனங்கள் அனைத்திலும் வேக கட்டுப்பாட்டு கருவியும் கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு மாணவ மாணவிகளின் பாதுகாப்பு சிறப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது.
எம் பள்ளியின் சாதனைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் முப்பது அன்று கிராமாலயா மற்றும் டிசைன் ஸ்கூல் நடத்திய ஓவிய போட்டியில் எம் பள்ளியின் சார்பாக எட்டு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டதில் ஐந்தாம் வகுப்பைச் சேர்ந்த பி தான்யா பரிசு பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டு அன்று சிக்கத்தம்பூரில் நடைபெற்ற குரு பூஜை விழாவில் எம் பள்ளியைச் சேர்ந்த நாற்பது மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்களின் கலை நிகழ்ச்சிகள் அங்கு வந்திருந்த பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஆறு அன்று லால்குடியில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் இருபத்தி ஐந்து மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்றுள்ளனர். இப்போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று திருச்சியில் சிவசக்தி அகாடமி நடத்திய அறிவியல் கண்காட்சியில் எம் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பரிசுகளையும் சான்றிதழ்களையும் பெற்றனர். அறிவியல் கண்காட்சியில் கலந்து கொண்ட பள்ளிகள் அனைத்துமே திருச்சி நகரத்தை சார்ந்த மெட்ரிகுலேஷன் பள்ளிகள். நம்முடைய பள்ளி மட்டுமே மழலையர் மற்றும் தொடக்கப்பள்ளி என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று பெரம்பலூரில் நடைபெற்ற நடனப் போட்டியில் ஐந்து மாணவிகள் குழு நடனம் மற்றும் தனிநபர் நடனப் போட்டி போட்டியில் ஒருவர் கலந்து கொண்டு சான்றிதழ்களை பெற்றனர். இப்போட்டியில் கிராமப்புறத்தில் இருந்து கலந்து கொண்ட ஒரே அணி நம்முடைய பள்ளி மட்டுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஐந்து அன்று அரசு நடத்தும் ஹிந்தி பிராத் பரிச்சயா எக்ஸாமில் நம் பள்ளியிலிருந்து எட்டு மாணவர்கள் பங்கேற்றதில் அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினாறு அன்று நடைபெற்ற அரசு ஹிந்தி பிராத்மிக் தேர்வை ஐந்தாம் வகுப்பைச் சேர்ந்த பன்னெண்டு மாணவ மாணவிகள் எழுதி உள்ளனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஐந்து அன்று திருச்சியில் நடைபெற்ற யோகா போட்டியில் எம் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்களை, பதக்கங்களையும் மற்றும் கோப்பைகளையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர்.
நம் பள்ளியில் இந்த ஆண்டு புதிதாக சாரண இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தில் அரசு அங்கீகாரம் பெற்று மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. நம்முடைய பள்ளியில் மட்டுமே இந்த சாரண இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று அன்று மணப்பாறையில் நடைபெற்ற ஸ்கவுட் ஜம்பூரியில் நமது பள்ளியிலிருந்து ஐந்து கப் சாரண மாணவர்களும் ஐந்து புல்புல் சாரணிய மாணவர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் இந்தியாவின் பதினெட்டு மாநிலங்களிலிருந்து.
இந்நிகழ்வில் இந்தியாவின் பதினெட்டு மாநிலங்களிலிருந்து சுமார் பதினாறாயிரம் சாரண சாரணியர் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீலங்கா, நேபாளம் மற்றும் சவுதி அரேபியா போன்ற வெளிநாடுகளிலிருந்து சாரண சாரணியர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்விலும் நர்சரி பிரைமரி பள்ளியிலிருந்து கலந்து கொண்ட ஒரே அணி நம்முடைய பள்ளி மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. எம் பள்ளி நிகழ்வுகள். பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் என்ற குறிக்கோளுடன் எம் பள்ளியின் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகள் நம்முடைய கிராமத்தின் ஆற்றங்கரையில் மரக்கன்றுகளை நட்டு வைத்துள்ளனர். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு எம் பள்ளி மாணவர்களுக்கு யோகாவின் முக்கியத்துவத்தை எடுத்து கூறி யோகா பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. நம்முடைய பள்ளியில் வாரத்திற்கு இரண்டு நாட்கள் யோகா பயிற்சி வகுப்புகள் யோகா மாஸ்டரை கொண்டு மூன்றாம் வகுப்பு முதல் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் யோகா பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காமராஜர் பிறந்தநாள் விழா கல்வி வளர்ச்சி பெருநாளாக கொண்டாடப்பட்டுள்ளது. மாணவ மாணவிகளுக்கு ஓவிய போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசுகளும் வழங்கப்பட்டது. மாணவர்களும் காமராஜர் வேடம் அணிந்து வந்தனர். பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுதந்திர தினமானது எமது பள்ளியில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மாணவ மாணவிகள் கூட்டு உடற்பயிற்சி செய்தனர். மாணவ மாணவிகளின் மார்ச் பாஸ்ட் நடத்தப்பட்டது. அனைத்து குழந்தைகளுக்கும் கடலை மிட்டாய் வழங்கப்பட்டது. குடற்புழு நீக்க நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு குடற்புழு நீக்க மாத்திரை ஆகஸ்ட் மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வீரமச்சான்பட்டி செவிலியர்களால் நம் பள்ளியிலேயே நேரில் வழங்கப்பட்டது. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு ஆசிரியர்களை ஊக்குவிக்கும் வகையில் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆயுத பூஜையும், பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று விஜயதசமியை முன்னிட்டு எம் பள்ளியில் சிறப்பு மாணவர் சேர்க்கையும் நடைபெற்றது.
பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களின் உருவப்படத்திற்கு மாணவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அன்றைய தினம் உலக கை கழுவும் தினம் என்பதால் மாணவ மாணவிகளுக்கு கைகளை எவ்வாறு சுத்தமாக கழுவு கழுவுவது பற்றியும் செயல்முறை விளக்கமும் அளிக்கப்பட்டு அதன்பின் மாணவ மாணவிகள் சோப்பை பயன்படுத்தி சுத்தமாக கைகளை கழுவினர். உலக கை கழுவும் தினம் வருடந்தோறும் எம் நம் பள்ளியில் கொண்டாடப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. டெட்டால் நடத்திய பனேஹா ஸ்வத் இந்தியா என்ற நிகழ்வில் கலந்து கொண்டமைக்காக நம் பள்ளிக்கு சான்றிதழும் வழங்கியுள்ளனர். இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளியை பாதுகாப்பாக எவ்வாறு கொண்டாடுவது என்பதை பற்றி செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் மாணவர்கள் அனைவரும் பள்ளியில் பட்டாசு வெடித்து மகிழ்ந்தனர். பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கு மாற்றுடை போட்டி நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அன்றைய தினமே பரிசுகளும் வழங்கப்பட்டது. வருடந்தோறும் மாற்றுடை போட்டி கொண்டாடப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. நம்முடைய பள்ளியில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் தரும் விதமாக ஐந்து இரண்டு இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற விழா சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய தினம் மாணவர்களால் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. மாணவ மாணவிகளின் பட்டிமன்றமும் நடைபெற்றது. வட்டார வளமையை ஆசிரிய பயிற்றுனர் திருமதி மீனாட்சி இந்நிகழ்வில் கலந்து கொண்டதில் மிகவும் பெருமை அடைந்தார். எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன், வெள்ளி, செவ்வாய் மற்றும் வியாழன் கோள்களின் அணிவகுப்பு என்ற அரிதான நிகழ்வினை காண மாலை தொலைநோக்கி மூலம் கோள்களின் அணிவகுப்பை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களும் காண வழிமுறை செய்யப்பட்டது. பல்வேறு கிராமங்களிலிருந்தும் பெற்றோர்கள் ஆர்வத்துடன் இந்நிகழ்வை காண வந்திருந்தனர். பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று என் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அது சமயம் மாணவ மாணவிகளுக்கு போட்டிகளும் தமிழக கலாச்சார கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குடியரசு தின விழா மற்றும் விளையாட்டு விழா கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு ஒலிம்பிக் ஜோதி ஏற்றப்பட்டு பல்வேறு கிராமங்களின் வழியாக நம் பள்ளியை வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தீண்டாமை ஒழிப்பை முன்னிட்டு ஆசிரியர்களும் மாணவர்களும் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
பெற்றோர் ஆசிரியர் கலந்தாய்வு கூட்டமானது வருடத்திற்கு மூன்று முறை நடத்தப்படுகிறது. இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற பெற்றோர் கூட்டத்தில் பெற்றோர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. பெற்றோர்கள் உற்சாகத்துடன் போட்டிகளில் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற பெற்றோர்களுக்கு ஆண்டு விழாவில் பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. அன்றைய தினம் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்திற்கு சொந்த விருப்பத்தில் பேரில் தலைவர், துணைத் தலைவர்கள், பொருளாளர் மற்றும் பதினைந்து உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்களுக்கு பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு கதர் ஆடை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இனி வரும் நிகழ்வுகள்: பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாணவர்களுக்கான அறிவியல் கண்காட்சி மற்றும் பெற்றோர்களுக்கான உணவு திருவிழா நடைபெற நடைபெற உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்கால திட்டங்கள்: எம் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சிலம்பம், யோகா கற்றுக் கொடுத்தாலும் அவர்கள் ஆறாம் வகுப்பிற்கு செல்லும் போது அதற்கான வாய்ப்புகள் கிடைக்காமல் போகிறது. ஹிந்தி அரசு தேர்விற்கு பயிற்சி அளித்தாலும் மேற்கொண்டு அடுத்த நிலை தேர்வு எழுத வாய்ப்பில்லாமல் போகிறது. சிறிய குழந்தைகளுக்கு இவர்களின் திறமைகளை வெளிக்காட்ட வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு எம் பள்ளியை தொடக்க பள்ளியிலிருந்து நடுநிலை பள்ளியாக தரம் உயர்த்த கருத்துகள் அரசுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. வரும் கல்வியாண்டு முதல் ஆறாம் வகுப்பு வரை சேர்க்கை நடைபெறும் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டிற்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது பதினைந்து கிராமங்களிலிருந்து மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். துறையூர் நகரிலிருந்தும் இருபது மாணவ மாணவிகள் நம் பள்ளிக்கு படிக்க வருகின்றனர். வரும் கல்வியாண்டில் பள்ளி வாகன வசதி கீழ்கண்ட கிராமங்களுக்கு விரிவாக்கம் செய்யப்படுகிறது. அம்மாப்பட்டி, காளிப்பட்டி, கீழக்குன்னுப்பட்டி, திருத்தலையூர், கீரிப்பட்டி, கட்டணாம்பட்டி, முருகூர், கோணப்பாதை மற்றும் சங்கம்பட்டி கிராமங்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைத்து பெற்றோர்களுக்கும், பொதுமக்களுக்கும், நண்பர்களுக்கும் எங்களின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நியாயமான கட்டணம், நிறைவான கல்வி, இதுவே எங்களின் தாரக மந்திரம். இந்த உலகம் அனைவருக்குமானது. இயற்கையை பாதுகாப்போம், பறவைகளை பாதுகாப்போம், விலங்குகளை பாதுகாப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், துணிப்பையை பயன்படுத்துவோம்.